Audio Jungle.
Tiruvallur மாவட்டம் பேரம்பாக்கத்தில் வரலட்சுமி சந்திரையா பெட்ரோலியம் டீலர் மற்றும் பனிமலர் மருத்துவக் கல்லூரி இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கத்தில் வரலட்சுமி சந்திரையா பெட்ரோலியம் டீலர் மற்றும் பனிமலர் மருத்துவக் கல்லூரி இணைந்து நடத்தும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. பேரம்பாக்கத்தில் உள்ள சமுதாய கூடத்தில் நடைபெற்ற இந்த இலவச மருத்துவ முகாமை வரலட்சுமி சந்திரையா பெட்ரோல் ஏஜென்சி உரிமையாளர் திவாகர் சுயம்பிரகாஷ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். பூந்தமல்லி பனிமலர் மருத்துவக் கல்லூரி சார்பில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், இரத்த அழுத்தம், நீரிழிவு, கண் பரிசோதனை, தோல் சம்பந்தமான நோய்கள், எலும்பு மற்றும் மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனைகள் குறித்து மருத்துவ பரிசோதனை நடைபெற்றது. இதில் பேரம்பாக்கம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர். பேரம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தபோது கிராம மக்களுக்கு பல்வேறு அடிப்படை வசதிகளையும் தேவைகளையும் நிறைவேற்றி தந்த இவர்கள் தற்போது தங்களது இந்துஸ்தான் பெட்ரோலியம் டீலராக பொதுமக்களுக்கு இலவச மருத்துவ முகாம் நடத்தியது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.